அனைவருக்கும் வணக்கம். கடல் மல்லை காதலி பாகம் 2 அத்தியாயங்கள் 10 மற்றும் 11. அத்தியாயம் 10. பிக்ஷு கொடுத்த ஓலை. நடனமணியின் வீட்டிற்குள் நுழைந்த நரசிம்மன் அங்கே தன் மனதை கவர்ந்த நல்லாளை காண முடியாது திகைத்தார். நடன மங்கையையும் காணவில்லை. மூதாட்டி ஒருத்தி இளவரசரை வரவேற்றாள். இளவரசர் அங்கே வந்ததும் அவளுக்கு பெருமையாக இருந்தது. எவ்விதமான உபசரணை செய்வது என புரியாமல் இங்கும் அங்குமாக சிறிது நேரம் ஓடினாள். சுந்தரி, இங்கே வா, ஓடி வா என குரல் கொடுத்தாள் மூதாட்டி. அவள்தான் செவிலித்தாய். மறுமொழி வரவில்லை. ராஜசுந்தரி பின்கட்டில் இருந்ததால் அவளது குரல் கேட்கவில்லை. சுந்தரி, சுந்தரி, சீக்கிரம் வா, இங்கே யார் வந்திருக்கிறார்கள் என வந்து பார் என மீண்டும் கூவினாள் செவிலி. ராஜசுந்தரி குலுங்கும் நடையுடன் ஓடி வந்தாள். பாத சிலம்பு கலீர் கலீர் என்றது. கை வளையல்கள் குலுங்கின. வாலிப இளமை வடிவெடுத்து நிற்கும் நரசிம்மவர்மரை அவள் கண்டாள். பரந்த தோள்களும் திரண்ட மார்பும் கம்பீரமான நோக்கும் கொண்டு மேல் உத்தரியம் கீழே தவள வெண் பட்டாடை சரசரக்க, ஒரு கரம் இடையிலே உள்ள வாளை பிடித்திருக்க, மற்றொரு கரமோ மெல்ல முகவாயை தடவி யோசிக்க அவர் நின்ற கோலம் ராஜசுந்தரியை ஒரு கணம் சிலிர்க்க வைத்தது. புருவம் உயர்ந்தது. விழிகள் வட்டமிட்டன. கருவண்டு மலரில் இப்புறமிருந்து அப்புறத்திற்கு பறப்பது போல இருந்தது விழிகளின் நர்த்தனம். நரசிம்மனுக்கு உடனே ஏதும் பேச தோன்றவில்லை. அந்த வீட்டில் முன்பு இருந்தவர்கள் எங்கே? இவர்கள் வேறு குடும்பத்தவர்கள் போல தோன்றுகிறது என எண்ணினார். ராஜசுந்தரிக்கு இளவரசரை யார் என அடையாளம் தெரியவில்லை. அவரது வடிவழகிலே திளைத்து நின்றாள். செவிலி எதற்காக அழைத்தாள்? அவளை நாணம் வந்து சூழ்ந்து கொண்டது. அம்மா, எதற்காக அழைத்தீர்கள் என செவிலியை நோக்கி கேட்டாள் ராஜசுந்தரி, கடைக்கண்ணால் நரசிம்மனை பார்த்தவாறு. செவிலி திடுக்கிட்டு, என்ன அப்படி கேட்டுவிட்டாய்? வந்திருப்பவர் யார் என தெரியவில்லையா? மஞ்சத்தை கொண்டு போடு, தட்டிலே பழம் கொண்டு வா, ஆழம் கரைத்து எடுத்து வா, மயில் பீலி சாமரத்தை எடுத்து வா, விசிறலாம் என பரபரப்போடு கூறினாள். சுந்தரி மெல்ல நடந்தாள். இடை அசைந்தது. ஆனால் விழிகள் நகரவில்லை. அம்மா, அவர் யார் என நீங்கள் சொல்லவே இல்லையே என சுந்தரி மெல்ல பேசினாள். செவிலி அவள் அருகே ஓடி, இளவரசர் வந்திருக்கிறாரடி, சீக்கிரம் போய் நான் சொன்னதை செய் என்றாள். நரசிம்மர் தொண்டையை கனைத்துக் கொண்டு, இந்த வீட்டில் முன்பு இருந்தவர்கள் இப்போது எங்கே இருக்கிறார்கள் என தெரியுமா என கேட்டார். தான் அவர்களை காண வரவில்லை என்பதை மறைமுகமாக தெரிவிக்க உடனே செவிலி சற்று யோசித்தாள். நாங்கள் இங்கு வந்து ஒரு மாதம் கூட ஆகவில்லை. இதற்கு முன்பு இருந்தவர்கள் தெற்கே மதுரைக்கு சென்று விட்டார்களாம் என கூறினாள். நரசிம்மன் திடுக்கிட்டு தன் உணர்ச்சியை புலப்படுத்திக் கொள்ளாமல், அப்படியென்றால் அவர்களிடம் நாட்டியம் பயின்றவர்கள் என கேட்டார். அயல் நாட்டிலிருந்து வந்த வணிகர் குல செல்வியை பற்றி அறிய விரும்பி. செவிலியால் சரியான தகவல்களை கூற முடியவில்லை. நாங்கள் வடக்கே இருந்து வந்தோம். ஏகாம்பர ஆலயத்தில் நித்தியாஞ்சலி செய்ய பல்லவ சக்கரவர்த்தி வரவழைத்தார். நான் வரும்போது இந்த வீட்டில் யாரும் இல்லையே என்றாள் செவிலி. பல்லவ சக்கரவர்த்திக்கு தங்களை எப்படி தெரியும் என கேட்டார் நரசிம்மர். செவிலியால் உடனே மறுமொழி கூற முடியவில்லை. அதற்குள் உட்புறம் இருந்து கையில் தோகையுடன் வந்த சுந்தரி மெல்ல விசிறியவாறு, காஞ்சிக்கு வரவேண்டும் என எனது தாய் துடித்துக் கொண்டிருந்தாள் என கூறவும் நரசிம்மர் சுந்தரியின் அங்க எழிலமைப்பை ஒரு முறை பாதாதி கேசம் வரை பார்த்து, ஓஹோ, அப்படியெனில் இவர்கள் என செவிலியை சுட்டிக்காட்டி கேட்டார். ராஜசுந்தரி அதற்கு மறுமொழி கூறுவதற்கு முன்பு செவிலியே முந்திக் கொண்டு, நான் வளர்ப்பு தாய். எங்கள் வரலாறு மிக சோகமயமானது. இப்போது தாங்கள் அறிந்து அதை வேதனைப்பட வேண்டாம். ஏகாம்பரர் கோவிலில் இறைவன் முன்பு நடனாஞ்சலி செய்யும் பணியை ஏற்று ஏதோ எங்கள் பசிக்கு கால் வயிறு குடித்து வருகிறோம் என்றாள். நரசிம்மன் பெருமூச்சு விட்டார். பிறகு புறப்படுவதற்காக திரும்பியவரை தடுத்த செவிலி, இளவரசர் அயல் நாடுகளுக்கு சென்றிருந்ததாக கேள்விப்பட்டேன். இப்போதுதான் வந்தீர்களா என கேட்டாள். இன்றுதான் என்றார் இளவரசர். வந்தவுடனே இங்கு வருவதற்கு நாங்கள் பாக்கியம் செய்துள்ளோம். இந்த வீட்டில் இருந்த நடன மாதிடம் நானும் அயல்நாட்டு பெண் ஒருத்தியும் நடனம் கற்றோம். தாங்களுமா? நாட்டியக்கலை மிகுந்த அதிர்ஷ்டம் செய்துவிட்டது. நாட்டியத்தை தொடர்ந்து பயிலலாமே என செவிலி கூறவும் இளவரசரிடமிருந்து என்ன மறுமொழி வரப்போகிறதோ என ராஜசுந்தரி எதிர்பார்த்தாள். பெருமூச்சு விட்டார் இளவரசர். இறைவனின் சித்தம் எப்படியோ, அலைகடலுக்கு அப்பால் தமிழ்நாட்டு கலைகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது. நமது சிற்பிகளும் சித்திரக்காரர்களும் அங்கே பணிபுரிகிறார்கள். நாட்டியத்தை அறிய அங்குள்ளவர்களுக்கு மிகுந்த ஆவல் இருக்கிறது. என கூறிவிட்டு மீண்டும் பெருமூச்சு விட்டார். ராஜசுந்தரியின் விழிகள் மலர்ந்து விரிந்தன.
நாட்டிய கலைக்கு அங்கு அவ்வளவு ஆதரவா? எனக்கு கூட அங்கெல்லாம் சென்று கற்ற கலையை மற்றவருக்கு புலப்படுத்த வேண்டும் என்ற ஆவல். இங்கே ரசனை போதாது என கூறி ஏதோ சொல்லக்கூடாததை சொல்லிவிட்டது போல நடுக்கமுடன் தலை குனிந்து கொண்டாள். இளவரசர் திரும்பி ராஜசுந்தரியை பார்த்தார். என்ன சொல்கிறாய்? இங்கே ரசனை போதாது என்றா கூறுகிறாய் என கேட்டார். உடனே செவிலி குறுக்கிட்டு, அவள் குழந்தை, ஏதோ ஆர்வத்தில் அப்படி சொல்லிவிட்டாள் என பரபரப்புடன் கூறி சமாதானப்படுத்த முயன்றாள். சொல்வதில் ஏதும் தவறில்லை. மக்களின் ரசனைதான் கலையை வளர்க்கும். அது மன்னனின் ரசனையை பொறுத்தது. என் தந்தை கலை ஆர்வம் மிக்கவர். ஆனால் கொடிய போர் அவரது கவனத்தை வேறு எங்கெல்லாமோ மாற்றிவிட்டது என்றார் இளவரசர். இப்படி அமர்ந்து பேசலாமே என கேட்டுக்கொண்டாள் செவிலி. இல்லை இல்லை, இன்று பல முக்கியமான வேலைகள் உள்ளன. மற்றொரு நாள் வருகிறேன் என கூறி புறப்பட்டார் இளவரசர். இளவரசருக்கு ராஜசுந்தரியின் வடிவம் மனதிலே பதிந்து விட்டது. இப்படி ஒரு சித்திரம் போன்ற வடிவமா? நான் முகனிடம் படைப்பில் நாரிமணிகளின் அங்க அமைப்பு இதயத்தை சுண்டுகிறது என எண்ணினார். ராஜசுந்தரிக்கு இரவு உறக்கம் வரவில்லை. செவிலியின் உறக்கத்தையும் கெடுத்தாள். அம்மா, இளவரசருக்கு மிகுந்த கலை ஆர்வம் தானே? ஆமாம். இதற்கு முன்பு இந்த வீட்டில் யார் இருந்தார்கள் என உனக்கு தெரியுமா? தெரியாது. பிறகு எப்படி சொன்னாய் அவர்கள் மதுரைக்கு சென்று விட்டார்கள் என? கேள்விப்பட்டேனடி. இந்த வீட்டில் ஒருவித பேய் நடனம் ஆடுவதாகவும் அந்த பேயை அவள் நேரிடையே ஒரு நாள் பார்த்து விட்டதாகவும் அதனால் பயந்து இந்த வீட்டை விட்டே ஓடிவிட்டாள் எனவும் கூறுவார்கள். ராஜசுந்தரியோ அதற்கு சிரித்தவாறு, பேயா? அதுவல்லவா அந்த பெண்ணின் நடனத்தைக் கண்டு பயந்திருக்க வேண்டும் என்றாள். உனது நடனத்தைக் கண்டு பயந்து அது வரவில்லை போலிருக்கிறது என சொல்லிவிட்டு செவிலியும் சிரித்தாள். ஆமாம் அம்மா, நாம் ஒரு நாள் கூட இந்த பேயை சந்தித்ததில்லையே என கூறியவள், ஏனம்மா, பேய் இருக்கும் வீட்டில் நாம் குடியிருக்கலாமா என தனது அச்சத்தையும் தெரிவித்தாள். நாம் ஒன்றும் இந்த வீட்டிலே நிரந்தரமாக வாழ்வதற்காக வரவில்லை சுந்தரி. உனக்கு தெரியாது, நமது லட்சியமே பழிக்கு பழி. பல்லவ குலத்தின் மீது பழிவாங்க வேண்டும் என்ற சாளுக்கிய மன்னரின் கட்டளையை மறந்துவிட்டாயா நீ? அதை நிறைவேற்ற வந்துள்ளோம்.
கட்டளை எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள்தாம் அடிக்கடி சொல்வீர்கள். எனக்கென்னவோ பழிவாங்கும் மனப்பான்மையே கிடையாது. சரி சரி, இரவு நேரமாகிறது, தூங்கு. விடிவெள்ளி முளைக்கு முன்பு எழுந்திருக்க வேண்டாமா? உடலை சரிவர பாதுகாத்தால்தான் பொருள் ஈட்ட முடியும். பொருள் ஈட்டினால்தான் இந்த பேய் வீட்டை விட்டு பெரிய மாளிகைக்குள் குடி புகலாம். இளவரசரது பார்வை உன் மீது விழுந்து விட்டது. அவரை உன் வலையில் சிக்க மறந்து விடாதே என கூறியவளின் விழிகளை உறக்கம் சுற்றவும் நித்திரையில் ஆழ்ந்தாள். அப்பொழுது கதவு தட்டும் சப்தம் கேட்டது. சுந்தரி உறங்காது விழித்திருந்தாள். அந்த ஒலி அவளுக்கு பயத்தை அளித்தது. கண்ணை இறுக மூடிக்கொண்டாள். கதவு தட்டப்பட்டது. விட்டு விட்டு தட்டப்பட்டது. பிறகு மெல்ல தட்டப்பட்டது. ராஜசுந்தரி காது கொடுத்து கேட்டாள். அவளுக்கு மீண்டும் ஒரு விதமான பயம் ஏற்பட்டது. கதவு மீண்டும் தட்டப்பட்டது. ராஜசுந்தரி எழுந்து சென்று செவிலியை எழுப்பினாள். திடுக்கிட்டு விழித்த செவிலி கதவு தட்டப்படும் ஓசையை நன்றாக கேட்டாள். கதவை திறந்து யார் என பார்ப்பதற்காக எழுந்தாள். அம்மா, அவசரப்பட்டு கதவை திறக்காதே என சுந்தரியும் எச்சரித்தாள். ஆனால் செவிலி ஜாடை காட்டிவிட்டு கதவை நோக்கி கையில் விளக்குடன் சென்றாள். அவள் ஒரு கையில் குறுங்கத்தி மறைந்திருந்தது. யாரது என குரல் கொடுத்தாள் செவிலி. கதவின் மறுபுறம் இருந்து மெல்லிய குரலில் செய்தி வந்தது. நான் தான், கதவை திற, உரக்க பேச முடியாது. நடப்பது நடக்கட்டும் என செவிலி கதவை மெல்ல திறந்தாள். பிக்ஷு, இப்போது குத்தி கொல்லப்பட்டாரே பிக்ஷு, அவர்தான் அங்கே நின்று கொண்டிருந்தார். நீ எங்கே வந்தாய் என செவிலி அதட்டினாள். பிக்ஷு சிரித்தார். கதவை தாளிடு, முக்கியமாக பல விஷயங்கள் பேச வேண்டும் என கூறி மெல்ல சிரித்தார். பேசுவதற்கு இது நேரமா? பெண்கள் தனியே இருக்கும்போது வருவதும் நியாயமா என சீறினாள் செவிலி. நான் என்ன அந்நியனா? சில நிமிடங்கள் முக்கியமான செய்தியை சொல்லிவிட்டு போய்விடுகிறேன் என அவளை மெல்ல தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தார். என்ன சொல்? பாதி தூக்கத்தில் எழுந்து வந்தேன். கையில் என்ன பார்த்தாயா? தவறி போய் உன் மீது பாய்ச்சி இருப்பேன். ஓஹோ, பல்லவ நாட்டில் இத்தகைய பாதுகாப்பு தேவையாக இருக்கிறதா? ஆமாம், அழிய போகும் ஒரு நாட்டில் இப்படியெல்லாம் சூழ்நிலை ஏற்படுமே. வந்த காரியத்தை பற்றி பேசு. சாளுக்கிய சேனாதிபதி செய்தி அனுப்பியுள்ளார். கொடுத்துவிட்டு போய்விடு. செவிலி, இவ்வளவு கண்டிப்பாக பேசுகிறாயே, இருளிலும் இரவு கடைசி ஜாமத்திலும் வந்த எனக்கு இதுதானா வரவேற்பு?
துறவிக்கு வேறு எப்படி வரவேற்பு அளிப்பது? பெண்கள் தனியே இருக்கும்போது உன்னை போன்ற துறவிகளை இருட்டு வேளையில் சந்திப்பது பிசகு. சரி, செய்தியை படித்து பார்க்கிறேன், நீங்கள் போகலாம். பிறகு எப்போது வருவது? இரவில்லாத இருளற்ற வேளையில். என்ன இப்படி சொல்கிறாய் செவிலி? பகலில் நான் இங்கு வருவதை யாராவது பார்த்துவிட்டால்? இரவு வேளையில் வருவது இன்னும் மோசம். இங்கு வருபவர் யாராவது பார்த்துவிட்டால்? ஓஹோ, இரவில் நகர பிரமுகர்கள் வர ஆரம்பித்து விட்டார்களா? வருகிறார்கள், வந்து அமர்ந்து செல்கிறார்கள். சுந்தரி இணங்குவது இல்லை. அவள் லட்சியமே புரியவில்லை. சரி சரி, நீங்கள் போய் வாருங்கள் என கூறிய செவிலி குரலை தாழ்த்தி கொண்டு, சுந்தரியும் விழித்துக் கொண்டிருக்கிறாள், இன்னொரு நாளைக்கு வாருங்கள், ஓலையில் உள்ளதை பிறகு நான் படித்து பார்க்கிறேன் என கூறினாள். பிக்ஷு போய்விட்டார். கதவு தாளிடும் ஓசை கேட்ட பிறகு சுந்தரி வந்தாள். யாரம்மா, பேயோ என பயந்து விட்டேன் நான் என தாயின் தோளை பற்றியவாறு கேட்டாள். பேயை விட கொடியவன். சரி வா, நாம் படுப்போம். உறக்கம் விழிகளை உண்டுவிட துடிக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் பொழுதே புலர்ந்துவிடும். கோயிலுக்கு வேறு போக வேண்டும் என்றாள். சுந்தரிக்கு உறக்கம் வரவில்லை. விழித்து கொண்டே இருந்தாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் உறக்கம் கண்களை சுழற்றியது. எவ்வளவு நேரம் உறங்கினாலோ. செவிலி அவளை பலமாக உலுக்கி எழுப்பிக் கொண்டிருந்தாள். பிறகு எழுந்து குளித்து ஆடை அணிந்து ஏகாம்பரர் கோவிலுக்கு விரைந்த போது சந்நிதியிலேயே இளவரசர் நின்று கொண்டிருப்பதையும் கண்டாள். உனக்காகத்தான் காத்திருக்கிறேன் சுந்தரி என அவர் கூறிய வார்த்தையை கேட்டு அவளது மெய் சிலிர்த்தது. அத்தியாயம் 11. பல்லவர்கள் கலை அழியக்கூடாது. நரசிம்மவர்மன் சிந்தையில் கடல் கடந்து வந்த வணிகரின் மகள் திடீரென மீண்டும் தன் நாட்டிற்கே சென்று விட்டதை பற்றிய நினைவே நடனமாடியது. தந்தையிடம் அந்த வெளியழகியை பற்றி கேட்க துணிவு இல்லை என சொல்ல முடியாது. நாணமே மேலிட்டு நின்றது என்று வேண்டுமானாலும் சொல்லலாம். இப்பொழுது முழு இளமையும் ததும்பி நிற்கும் வீர இளைஞனாக திகழ்ந்தார். அவரது இதயத்தின் ஒரு மூலையில் அந்த வெளி அழகியை பற்றிய நினைவு வந்து நின்றது. அந்த நினைவு அழகிய உருவெடுத்தது. அந்த உருவத்திற்கு அங்கங்கள் தோன்றின. அழகிய முகமும் கரங்களும் செம்பொற் பாதங்களும் காணப்பட்டன. முகத்தில் உள்ள கருவிழிகள் கருவெட்டினை போல வட்டமிட்டு பறந்தன. இரு கரங்களும் பெண் யானையின் துதிக்கையைப் போல அசைந்தாடின. ஓர் நடன பெண்ணின் தோற்றம் அதில் உருவாகியது. அந்த உருவத்தை கற்பனையிலிருந்து நீக்கி புறத்தோற்றத்தில் கொண்டு வர முயன்ற போது அந்த விழி அழகி வந்து நின்றாள்.
எங்கே அவள்? அவள் பெயர் கூட கேட்டு தெரிந்து கொள்ள மறந்துவிட்டோமே. அவளும் இளவரசரும் நாட்டியம் பயின்ற இடத்தில் நாட்டியம் கற்றுக் கொடுத்த நடன மணியையும் காணவில்லை. சக்கரவர்த்தியை துணிந்து கேட்டுவிட விரும்பி வாய்ப்பொன்றை ஏற்படுத்தி கொண்டார். தந்தையிடம் பேசியதில் இருந்து அந்த விழி அழகிக்கு அவளுடைய நாட்டிலிருந்து அவசர அழைப்பு வந்துவிட்டதாகவும் அவள் சென்று விட்டதாகவும் அறிந்தார். சிறிது நாட்களாக நரசிம்மன் மனதில் சலனம் இருந்தது. அந்த சலனம் மெல்ல மெல்ல ராஜசுந்தரியின் இல்லத்திற்கு சென்று வருவதால் குறைந்தது. ராஜசுந்தரியின் கலை ஆர்வம் இளவரசரை மிகவும் கவர்ந்தது. நான் நாட்டியம் கற்றுக்கொண்டேன். தொடர்ந்து பயிலவும் எனக்கு விருப்பம். தங்களிடமே பயில விரும்புகிறேன் என இளவரசர் கேட்டபோது அவளுக்கு நாணம் மேலிட்டது. தங்களை ஒன்று வேண்டிக் கொள்ளலாமா என கேட்டாள் ராஜசுந்தரி. ஒன்று என்ன, ஓராயிரம் கூட வேண்டிக் கொள்ளலாம். நான் இந்த நாட்டு இளவரசர் என்ற முறையில் இங்கே பழகவில்லை. நடனம் கற்றுக்கொள்ள வந்ததும் அந்த உயர்நிலையில் அன்று. பல்லவராட்டு கலைஞன் என்ற முறையில்தான். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம். ஒரு குடிமகனால் என்னென்ன செய்ய முடியுமோ அதனை நிறைவேற்றுவேன் என நரசிம்மன் கூறினார். நான் சாதாரண நாட்டியக்காரி. என் வீட்டிற்கு நீங்கள் வருவதே எனது முற்பிறப்பின் புண்ணியம். என்னை மரியாதை மிகுந்த சொற்களால் நீங்கள் தாங்கள் என அழைப்பதை நான் விரும்பவில்லை என்றாள் ராஜசுந்தரி. இளவரசர் மெல்ல நகைத்தார். மரியாதை எனது தந்தை கற்றுக் கொடுத்தது. கலைஞர்களை மிக மரியாதையுடன் பாராட்ட வேண்டும், மரியாதையுடன் பழக வேண்டும். அந்த முறையிலே நான் தங்களை அழைக்கிறேன் என்றார். ராஜசுந்தரியின் விழிகள் இளவரசரை நோக்கின. கம்பீரம் மிகுந்த அந்த விழிகளில் ததும்பி நிற்கும் கலை உணர்வு அவளை மிகவும் கவர்ந்தது. நரசிம்மன் வாரத்தில் 2-3 முறைகள் அவளது இல்லத்திற்கு வந்து பரத முனிவரின் நாட்டிய கலையை பற்றி விவாதிப்பார். அபிநய முத்திரைகளை கற்றுக்கொள்வார். ஒரு நாள் வரும்போது ஓவியரான பெரிய குமாரதேவனை அழைத்து வந்தார். அறிமுகப்படுத்தினார். ஓவியரே, வணக்கம் என ராஜசுந்தரி குதூகலத்துடன் அவரை வரவேற்றாள். எனக்கு சித்திரம் என்றால் கொள்ளை ஆசை என்றாள். இவனுக்கு நாட்டியம் என்றால் மிகவும் ஆர்வம் என குமாரதேவனை பார்த்தபடியே கூறினார் இளவரசர். குமாரதேவனையே இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள் ராஜசுந்தரி. அதே சமயம் குமாரதேவன் வேறு எங்கோ பார்த்து கொண்டிருந்தான். ராஜசுந்தரியை நோக்கிய போது அவள் தன் விழியை தாழ்த்தி கொண்டாள். ஒரே கணத்தில் இருவரது விழிகளும் சந்தித்துக் கொண்டன. சித்திரமும் நாட்டியமும் இரட்டை குழந்தைகள் என்றாள் ராஜசுந்தரி.
இரட்டை குழந்தைகள் ஒரே போல கலை உணர்வுடன் திகழ்வதில்லை. இவன் சித்திர கலைஞன், இவனுடன் பிறந்த இளையவன் பெரும் வீரன். அவனுக்கும் கலைக்கும் தொடர்பே இல்லை. கலையும் வீரமும் ஒரே இடத்தில் இருக்காது என தோன்றுகிறது என கூறிவிட்டு இளவரசர் மெல்ல நகைத்தார். குமாரதேவன் இடையில் குறுக்கிட்டு, இளவரசர் அதற்கு விதிவிலக்கு. ஏன், பல்லவ சக்கரவர்த்திகள் அனைவருமே கலைஞர்கள்தான், வீரர்கள். மாமல்ல சக்கரவர்த்தியை எடுத்துக்கொள்ளுங்களேன். அவர் சிறந்த சிற்ப கலைஞர். அவரது தந்தை மகேந்திரவர்மருக்கு சித்திரக்கார புலி என்ற பெயரும் உண்டு. நமது இளவரசர் சிறந்த ஓவியர். நாட்டிய கலையையும் அறிய இப்போது வந்திருக்கிறார் என்றான். ராஜசுந்தரியின் விழிகளில் ஒருவித தனி ஒளி பொங்கி பரவியது. நரசிம்மன் வரும்போதெல்லாம் குமாரதேவனையும் சேர்த்து அழைத்து வர தவறுவதில்லை. ஒரு நாள் பொதுவாக சித்திரக்கலையை பற்றி பேச்சு வந்தது. அஜந்தா ஓவியங்களை பற்றி அது விரிந்தது. ராஜசுந்தரி அதை பற்றி பேசத் தொடங்கினாள். அதை கேட்க கேட்க இளவரசருக்கோ ஆர்வம் மிகுந்தது. இன்னும் சொல் என சுவாரஸ்யமாக கேட்கத் தொடங்கினார். ராஜசுந்தரி, நீங்கள் அஜந்தா போயிருக்கிறீர்களா என கேட்டார் இளவரசர். அதற்கு மறுமொழி ஏதும் கூறாமல் எழுந்து திரையின் மறுபுறமாக சென்றாள். திடீரென அவள் இப்படி எழுந்து சென்றது இருவருக்கும் வியப்பாக இருந்தது. ஏன் சென்று விட்டாய் ராஜசுந்தரி என குமாரதேவன் கேட்டான். நீங்கள் உரிமையுடன் அழைத்து பேசுகிறீர்கள். ஆனால் உங்கள் இளவரசரை பார்த்தீர்களா? நீங்கள் தாங்கள் என அழைத்து என்னை தலைகுனிய வைக்கிறார் என்றாள். இளவரசர் கலகலவென நகைத்தார். சரி சரி, இனி உன்னை நீங்கள் என அழைக்க மாட்டேன், சரியா? ராஜசுந்தரி அஜந்தாவில் உள்ள குடையப்பட்ட மண்டபங்களின் சுவர்களில் தீட்டப்பட்டுள்ள சித்திரங்களை பற்றி விவரித்தாள். அதை நரசிம்மன் ஆவலுடன் கேட்டார். குமாரதேவன் நிமிர்ந்து அமர்ந்தான். மகான் புத்தரின் சரித்திரம் விவரிக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கெல்லாம் அந்த அற்புதமான சித்திரத்தை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கலாம் என ராஜசுந்தரி அதை பற்றி விவரித்துக் கொண்டே போன போது நரசிம்மன் ஆவேச மிகுதியில் உணர்ச்சியுடன், ராஜசுந்தரி, நீ அஜந்தாவுக்கு எப்போது சென்றாய் என கேட்டார். நான் அதை பார்த்ததில்லை, எனது தாயார் கூறியிருக்கிறாள் என்றாள் ராஜசுந்தரி. உனது தாயார் அஜந்தாவை பார்த்திருக்கிறார்களா என குமாரதேவன் ஆவலுடன் கேட்டான். ஓ, அவர்கள் அஜந்தா மலைக்காடுகளில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றாள். அங்கேயே இருக்கிறார்களா? உன் தாய் பாக்கியசாலி. அவர்களுடைய வயிற்றில் பிறந்த நீ மிக மிக பாக்கியசாலி. இன்னும் என்ன சொல்லி இருக்கிறார்கள் சொல்கிறாயா? உணவு வேண்டாம், உறக்கம் வேண்டாம், கேட்டுக்கொண்டே இருப்போம் என பரபரப்புடன் கூறினார் நரசிம்மன்.
நான் அவ்வளவு பெரிய பாக்கியசாலியெல்லாம் இல்லை. ஓரளவுக்குத்தான் எனக்கு அந்த சித்திரத்தை பற்றி தெரியும். என் தாயை கேட்டு சொல்கிறேன். அவர்களையே அஜந்தா கதையை சொல்ல சொல்கிறேன் என ராஜசுந்தரி உற்சாகத்துடன் கூறி விரைந்து உள்ளே ஓடினாள். அவளுடைய செவிலி கவலை தோய்ந்த முகத்துடன் நின்று கொண்டிருந்தாள். அம்மா, இளவரசருக்கு அஜந்தாவின் மீது கொள்ளை ஆசை அம்மா என கூறிக்கொண்டே ஓடி வந்தாள். உன் மீதுதான் ஆசை வந்துவிட்டது என கூறப்போவதாக நான் எண்ணினேன் என்றாள் செவிலி. மெல்ல சிரித்துக் கொண்டே ராஜசுந்தரி நாணமடைந்தவளாக, போ அம்மா, உனக்கு எப்போதுமே விளையாட்டு பேச்சுதான். இப்போதுதான் அதற்கு நேரம் கிடைத்ததா? இளவரசருக்கு அஜந்தா சித்திரங்களை பற்றி கேட்டறிய மிகுந்த ஆர்வம். நீங்களே அதை பற்றி கூறுகிறீர்களா என கேட்டாள். செவிலி மௌனமாக இருந்தாள். ஏனம்மா இப்படி மௌனமாக இருக்கிறாய்? என்ன ஆயிற்று? சற்று என்னுடன் வாருங்கள். நீ பார்த்த அதிசயத்தை அவர்களுக்கு கூறுங்கள் அம்மா என மீண்டும் வற்புறுத்தினாள். செவிலியோ கற்சிலையாக இருந்தாள். ராஜசுந்தரி தாயின் தோளை பிடித்து உலுக்கி, அம்மா, ஏன் இப்படி மௌனமாகிவிட்டீர்கள்? அவர்கள் காத்திருப்பார்கள் அம்மா என்றாள் பரபரப்புடன். அவர்கள் என்றுமே காத்திருக்க வேண்டியதுதான் என அழுத்தமாக கூறினாள். எனக்கு புரியவில்லையே, நீ என்னம்மா சொல்கிறாய்? அஜந்தாவை பற்றி அவர்களுக்கு சொல்லக்கூடாது. ஏன்? பல்லவர்கள் அஜந்தாவை பற்றி அறியவே கூடாது. ஆனால் நாம் பல்லவ நாட்டிலேதானே இருக்கிறோம். தெரியும், நாம் இங்கே இருப்பது வேறு காரணத்திற்கு. அஜந்தாவை பற்றி அவர்கள் அறியக்கூடாது. ஐயோ, நான் சொல்லி வந்திருக்கிறேனே. வேறு ஏதாவது காரணம் சொல்லி நீ தப்பித்துக் கொள். செவிலி கண்டிப்பாக கூறிவிட்டாள். வெளிக்கூடத்தில் குமாரதேவனின் குரல் கேட்டது. ராஜசுந்தரி சோர்ந்த முகத்துடன் அங்கே சென்றாள். அவளது கண்களில் நீர் தழும்பியது. என்ன ஆயிற்று ராஜசுந்தரி, சோர்வுடன் வருகிறாய் என குமாரதேவன் கேட்டான். என் கதையை கூற நான் மறந்துவிட்டேன். இங்கிருப்பவர் எனது வளர்ப்பு தாய். அவர்கள் அஜந்தாவை பார்த்தது இல்லையாம். என் தாய்தான் கூறியிருக்கிறார்களாம். அவர்கள் கூறியதைத்தான் இதுவரையில் எனக்கு கதை போல சொல்லி இருக்கிறாள் என ராஜசுந்தரி கூறும்போது அவளது குரல் தழுத்தழுத்தது. ஓஹோ, அப்படியா என்றார் நரசிம்மன். அவர் எழுந்து விட்டார். எப்படியாவது அஜந்தாவை பார்த்து வந்துதான் ஆக வேண்டும் என முணுமுணுத்தார். ராஜசுந்தரியிடம் விடை பெற்றுக் கொண்டார். மறுநாளிலிருந்தே இளவரசரை அங்கே காணவில்லை. இளவரசரும் குமாரதேவனும் அஜந்தா செல்லும் திட்டத்தை மேற்கொண்டு அதை நிறைவேற்றுவதற்கு புறப்பட்டு விட்டனர்.
இளவரசரையும் குமாரதேவனையும் எதிர்பார்த்து காத்திருந்தாள் ராஜசுந்தரி. ஒரு நாள் ஏமாற்றம் பல நாட்கள் ஏமாற்றமாக மாறியது. இதற்கிடையில் ராஜசுந்தரியின் நாட்டியத்திறன் காஞ்சியிலே பிரபலமாகியது. அவளது அழகும் கலைத்திறமையும் அனைவரையும் கவர்ந்தன. அவளது காலடியில் விழ பல பெரும் செல்வந்தர்கள் சித்தமாக இருந்தனர். அவளோ இளவரசருடைய வரவை எதிர்பார்த்து காத்திருந்தாள். ஓராண்டு ஓடிவிட்டது. அந்த கலையரசி கொலை குற்றம் சாட்டப்பட்டு இதோ இன்று காஞ்சி சிறையில் வாடும் நிலையை திடீரென ஏற்பட்டு விட்டதே. மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.